எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். அளவில்லா மகிழ்ச்சி சொந்தங்களே, அளவில்லா மகிழ்ச்சி. கடந்த 6 மாசமா தைலாபுரத்துடைய முகத்திரைய விமல்வர்மன் மட்டும்தான் கிளி கிளின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு தள்ளி இருக்கேன். புரியுதுங்களா? திமுகவுடைய துரோகிகளா தைலாபுரம் மாறி இருக்கு. ஒருபோதுமே வன்னியர்கள் வந்து தைலாபுரத்தை நம்பாதீங்க, தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களை கூட நம்பாதீங்க அப்படின்னு விமலவர்மன் மட்டும்தான் இந்த சமூகத்துக்கிட்ட உண்மைத்தன்மையோட வந்து மக்களை அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் அப்பொழுதே சொல்லிட்டு இருந்தேன், ஒருபோதுமே வந்து தைலாபுரம் அணி திமுகவுடைய சொம்பாகத்தான் இருக்கும், திமுக வந்து காட்டியிருக்கிற வழியை நோக்கி தான் போவாங்க, திமுகவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி போவாங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தோம். அதெல்லாம் இன்னைக்கு உறுதியாக இருக்கு. எப்படி உறுதியாக இருக்கு அப்படின்னா, நாம நிற்க வேண்டிய இடம் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி தான் நிற்கணும். அவர் தான் இந்த சமூகத்தை அடுத்த தலைமுறைக்கு நல்ல வழியை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுவார். நாம் நிற்க வேண்டிய இடம் இதுதான். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை யோசிக்கணும். கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே யோசிக்கணும். தைலாபுரத்தை விட்டெழுங்க, தைலாபுரத்தை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா எரியுங்க அப்படின்னு விமலவர்மன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தேன். புரியுதுங்களா? அது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. அதிமுக பாமக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா முடிவாக இருக்கு. நீங்கள் செய்திகளில் பார்த்துருக்கலாம். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. பாமகன்றது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் முடிவெடுத்திருக்கிறாரு, அவர் தான் கூட்டணியில் வந்து கையெழுத்து போடுவார் அப்படின்னு 6 மாசமா நான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? இதே தைலாபுரம் கும்பல் வந்து பலர் வந்து சொல்லிட்டான்டா விமல் சொல்லிட்டா நடந்துருமா, பெரிய இவனாவன் அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்து விமல்வர்மன் மீது வச்சாங்க. புரியுதுங்களா? நாங்கள் ஒருபோதுமே வன்னியர் சமூகத்துக்கு எதிரிகளாக மாற மாட்டோம் அப்படின்னு தைலாபுரத்தில் இருந்தவன் பூரா கூவிக்கிட்டு தெரிஞ்சான். புரியுதுங்களா? அப்ப இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், தைலாபுரத்தில் இருக்கிற கும்பலை நம்பாதீங்க, அந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதுமே வந்து வன்னியர் சமூகத்துடைய நலனுக்காக கிடையாது, மகளுடைய நலனுக்காக வந்து தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. இதை வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். வன்னியர்கள் நாம நிற்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாமகன்னு சொல்லப்படுகின்ற ஆனால் அன்போனி அவர்களுடைய தரப்பு தான் அப்படின்னு நாம மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு அது நிறைவேறி இருக்கு. புரியுதுங்களா? அளவற்ற மகிழ்ச்சிங்க, அளவற்ற மகிழ்ச்சி. வன்னியர் சமூகத்தை எந்த ஒரு ரூபத்திலையுமே நாம நல்வழிப்படுத்துற இடத்துல மட்டுமே நிற்கணும். அது கட்சி, இனம், வரலாறு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்துக்கு ஒரு நல்வழியை மட்டும்தான் காட்டுறது நம்முடைய கடமை அப்படின்னு எப்பொழுதுமே வந்து சிந்திக்கிறவன் விமல்வர்மன். புரியுதுங்களா? அந்த சிந்தனை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. புரியுதுங்களா? எவ்வளவு விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் பார்த்துருக்கேன், எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா அவப்பேச்சுகளை பார்த்துருக்கேன், எத்தனை விஷயங்கள் வழக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு இந்த 6 மாசத்துல விமல்வர்மன் பேசின விஷயங்கள். இதையெல்லாம் தூக்கி தொடச்சி எறிந்துட்டு வன்னியர்களே தெள்ள தெளிவாக யோசிங்க, தெள்ள தெளிவாக இருங்க, தைலாபுரத்தை நம்பாதீங்க. தைலாபுரம் திமுகன்ற கும்பலோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிட்டு வன்னியர்களை அழிக்கிற ஒரு சூழலை நிக்குது அப்படின்னு விமல்வர்மன் சொன்னது இன்னைக்கெல்லாம் நிறைவேறி இருக்கு.
அவ்வளோ மகிழ்ச்சிங்க, அவ்வளோ மகிழ்ச்சி. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அளவற்ற ஒரு மகிழ்ச்சி. இப்போதும் சொல்றேன், தைலாபுரத்தை நம்பிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது போனீங்க அப்படின்னா விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருங்க. அதுதான் இனத்துக்கு நல்லது. நாம நிற்க வேண்டிய இடம் அப்படின்னு அன்புமணி அவருடைய தரப்பு தான். புரியுதுங்களா? அதுதான் சமூகத்துக்கான நலன். தைலாபுரத்தை நம்பி போய் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தை குட்டி சேவரா மாத்திராதீங்க. புரியுதுங்களா? தைலாபுரத்துடைய பெரியவர்களாம் வன்னியர் சமூகத்துடைய நலனுக்காக கடந்த 6 மாசமா அவர் செயல்படலாம் அப்படின்னு விமல்வர்மன் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்பொழுதும் சொல்றேன், அவர் செயல்பட மாட்டாரு, செயல்படவே மாட்டாரு. புரியுதுங்களா? எல்லா தப்புக்கும் பிள்ளை மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா குத்தம் சொல்லுவாரு. எல்லா தப்புகளையும் இவர் தான் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு மட்டும் இந்த சண்டை மட்டும் நிகழல அப்படின்னா திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா 2026 கூட்டணியை பாமக தூக்கிட்டு போய் உட்கார வச்சிருப்பாரு. யாரு? தைலாபுரத்துடைய பெரியவர். இதை தான் பண்ணிட்டு இருக்கிறார் இத்தனை வருடங்களா. புரியுதுங்களா? எல்லா தப்பையும் புள்ள மேல வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி விட்டுட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், யோகியனுக்கு பிறந்த அயோக்கியம் அப்படின்னு குச்சமே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தார். புரியுதுங்களா? அப்போதெல்லாம் ஆஹா ஆஹா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் பக்கம் போய் செல்றைய சதுர ஓட்டவன் போறான். இன்னைக்கு எந்த பந்தில் போய் ஒளிஞ்சிட்டு இருப்பானே தெரியாது. நாக்கப்படுங்கிற மாதிரி அவனுங்கெல்லாம் கேள்வி கேளுங்க. ஏண்டா நீங்கெல்லாம் சொன்னீங்களே தைலாபுரம் வன்னியர் சமூகத்துக்காக செயல்படுது, வன்னியர்களுடைய நலனுக்காக வந்து செயல்படுது அப்படின்னு சொல்றீங்களே, 4.5 வருஷமா 10.5% ஏமாத்திட்டு நிக்கிற அந்த கும்பலோட வந்து போய் சேர போறீங்களாடா அப்படின்னு கேளுங்க. நாக்கப்படுங்கிற மாதிரி கேளுங்க. புரியுதுங்களா? ஏன்னா உண்மையான பாமக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்ந்துருச்சு. மக்களுடைய மனநிலையும் அதுதான், மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பும் அதுதான். இன்னைக்கு அந்த எதிர்பார்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். தைலாபுரம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கு, தைலாபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு தெரிஞ்சானுங்களே அவனுங்களை ஒருத்தனெல்லாம் நிக்க வச்சு கேளுங்க, நிக்க வச்சு கேளுங்க. எங்கடா என்னடா வந்து போனா இத்தனை 6 மாசமா பேசிக்கிட்டு தெரிஞ்சுங்களே, என்னடா வந்து பார்த்தீங்கன்னா உங்க பௌசி அப்படின்னு கேளுங்க. நாக்கப்புடுங்கிற மாதிரி ஒவ்வொருத்தனையும் கேளுங்க, நிக்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. திமுக என்னடா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பண்ணியிருக்கு, 4.5 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வந்து 10.5% திமுக துரும கிள்ளி போட்டிருக்கு, நீங்க அந்த கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொம்படிச்சுட்டு நிக்கிறீங்களாடான்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேளுங்க. புரியுதுங்களா? வன்னியர் ஊர்களில் இவனுங்கெல்லாம் வந்தானுங்க அப்படின்னா செருப்பு கழட்டி நடிங்க, பாரபட்சமே பார்க்காதீங்க, பாரபட்சமே பார்க்காதீங்க. இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை அழிக்கிற இடத்துல நிக்கிறாங்க அப்படின்னா நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை காப்பாத்துற இடத்துல நிக்கணும். அதுதான் உண்மையான ஒரு வன்னியனுக்கான அழகு. அதை தான் விமலவர்மனை கடந்த 6 மாசமா பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் பயந்தாங்க உட்காந்துக்கிட்டு, தைலாபுரத்தை எப்படி பேசலாம், தைலாபுரத்தை எப்படி எதிர்க்கலாம், தைலாபுரத்தில் உட்காந்துருக்கிற எப்படி தெரியுமா அப்படி தெரியுமான்னு எல்லாரும் பயந்தாங்க. எதுக்கு பயப்படணும், ஏன் பயப்படணும், என்ன தலையை வாங்கிடுவாங்களா? தப்பு சொல்றதை வந்து நாம ஒன்றும் எந்த இடத்துலையுமே பயப்படக்கூடாது. உண்மையை பேச என்னைக்குமே வந்து தயங்கக்கூடாது. அதுதான் ஒரு வன்னியகுல சத்திரியனுடைய தர்மம், அதுதான் செயல்பாடு, அதுதான் வீரம், அதுதான் நம்ம பண்ணணும். அதுதான் அந்த சமூகத்துக்கிட்டே நான் எதிர்பார்க்கிறேன். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாசமா சொல்லிட்டே இருக்கிறேன். புரியுதுங்களா? அதை இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பெரியதாக நம்ம ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க.
தைலாபுரம் கும்பலை பேசிக்கிட்டு எவனாவது வந்தான் அப்படின்னா அவனை செருப்பு கழட்டி நோடிங்க, கேள்வி கேளுங்க, நிக்க வச்சு கேள்வி கேளுங்க. 10.5% என்னடா நொட்டனார் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட போய் கூட்டணி வச்சுட்டு நிக்கிறீங்களே, வெக்கமா இல்லையாடான்னு வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. கேட்கணும், கேட்கணும், கேட்டே தீரணும். அப்புறம் காந்திமதி, முகுந்தன், சுகந்தன் அந்த தொற்கரிங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய ஊர்களுக்கு வந்தா கேளுங்க, நிக்க வச்சு கேளுங்க, விடவே விடாதீங்க, விடவே விடாதீங்க. கேட்கணும், கேட்டே தீரணும். வன்னியர்கள்லாம் உங்களுக்கு என்ன அடிமையா? நான் கேட்கிறேன், தைலாபுரத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களே, உங்களுக்குன்னா நாங்கன்னா அடிமையா? நீங்க தூக்கிட்டு போய் திமுக கிட்ட விற்பீங்க, நாங்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து நிக்கணுமா? வன்னியர் பிறனா அடிமையா அப்படின்ற கேள்வியை கேட்கணும், கேட்டே தீரணும். இனிமேலும் வந்து வன்னியர்கள் பொறுமையா இருக்கக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பொறுமையா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? எவனாவது தைலாபுரம் பேரை சொல்லிக்கிட்டோ தைலாபுரத்துடைய விஷயத்த சொல்லிக்கிட்டோ ஊரு பக்கம் வந்தான் அப்படின்னா கேட்கிற கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு ஓடிடணும். புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட விஷயத்தை நீங்க செய்யணும். விமலவர்மனுக்காக செய்யணும், பாட்டாளி மக்கள் கட்சிக்காக செய்யணும், நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காக நம்ம செய்யணும், செஞ்சே தீரணும். புரியுதுங்களா? 6 மாசமா விமலவர்மன் சொல்லும் போது வந்து இதே வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிறவங்க பலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தம்பி சொல்லிட்டு இருக்கிறான், ஏதோ அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறான், ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்கார பையன் வந்து உட்காந்து சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இன்னைக்கு நிறைவேறி இருக்கா? விமலவர்மன் 6 மாசத்துக்கு சொன்னது வந்து இன்னைக்கு நடந்திருக்கா? அதுதான் தொலைநோக்கு பார்வை, அதுதான் அடுத்த தலைமுறைக்கான வந்து பார்த்தீங்கன்னா விஷயம். புரியுதுங்களா? அதை ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வையோட செயல்படணும். புரியுதுங்களா? அந்த பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் இருக்கணும். ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா ஈஸியா நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியணும். அது யாரா இருந்தாலும் சரி. என்ன தைலாபுரத்தில் உட்காந்துருக்கிறவர் தப்பு பண்ணாரா கேட்கக்கூடாதா? என்ன வந்து பார்த்தீங்கன்னா அடிமையா நாம அப்படின்ற கேள்வியை ஒட்டுமொத்த வன்னியர்களும் கேட்கணும். என்ன நம்மளால தான் தைலாபுரம், தைலாபுரத்தோட நம்ம கிடையாது. புரியுதுங்களா? பெத்த பிள்ளைக்கே துரோகம் இழைக்கிறதுக்கும் சொந்த சமூகத்துக்கு துரோகம் இழைக்கிறதுக்கும் கடந்த 6 மாசமா பண்ணிட்டு இருக்கிற அலப்பறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இனிமேல் நாக்கப்படுகிற மாதிரி கேள்வி கேட்கணும். யார் யோகியன், யார் அயோக்கியன், யார் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய தலையை வச்சு திமுக கிட்ட விற்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் கேட்கணும், கேட்டு தீரணும். சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க தைலாபுரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் எங்க ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேரத்தில் கையெழுத்து போட போறாரு அப்போ இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லடா ராஜா, வன்னியர்களை ஏமாத்தாதீங்கடா, வன்னியர்களை ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பொழப்பை வந்து பார்த்தீங்கன்னா பொழைக்காதீங்க அப்படின்னு விமலவர்மன் மட்டும்தான் பேசிட்டு இருந்தேன். புரியுதுங்களா? இன்னைக்கு தெரிஞ்சு போச்சா? வன்னியர்களுக்கு புரிஞ்சு போச்சா?
இனிமேலும் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுங்க. இனிமேல் நாம போகிற பாதை வந்து பார்த்தீங்கன்னா சரியான பாதையா இருக்கும். புரியுதுங்களா? 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து வீட்டுக்கு அனுப்புறது தான் ஒவ்வொரு வன்னியர்களுடைய மிக பிரதான வேலையா இருக்கணும். புரியுதுங்களா? இத்தனை வருஷம் ஓட்டு போற இடத்துல மட்டுமே இருந்த ஒவ்வொரு வன்னியர்களும் இந்த எலெக்ஷன்ல வந்து நாமெல்லாம் செயல்படணும், செயல்பட்டே தீரணும். புரியுதுங்களா? ஒருத்தரால 10 ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா அதை நாம செஞ்சே தீரணும். பாமக அதிமுக பாஜக கூட்டணி செஞ்சே தீரணும் நாம. புரியுதுங்களா? அது நம்முடைய கடமை, அது நம்முடைய மான பிரச்சனை. புரியுதுங்களா? இது நம்முடைய மான பிரச்சனை. அதையோடு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் யோசிச்சு செயல்படணும் அப்படின்னு இந்த நேரத்தில் அன்பான வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தோட இந்த காணொலியில் விமல்வர்மன் உங்களெல்லாம் சந்திச்சதுல பெரிய சந்தோஷம். ஜாலியாக கொண்டாடுங்க. விமல்வர்மனுக்கு அளவற்ற மகிழ்ச்சிங்க, அளவற்ற அளவற்ற மகிழ்ச்சி. சந்தோஷப்படுங்க, ஜாலியா இருங்க. புரியுதுங்களா? தைலாபுரத்தை போட்டு கிளிகளின் கிழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா எரியுங்க வன்னியர் சமூகத்திலிருந்து. புரியுதுங்களா? தேவையற்ற குப்பை அது தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓரமா போடுங்க. நாம போக வேண்டிய பாதை ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நமக்கு போட்டு கொடுத்துட்டாரு. அந்த பாதையில சரிவர வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தை பயணப்பட வைப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.